சூரிய பகவான் விஸ்வகர்மாவின் மகள் சஞ்சனாவை மணந்தார். அவர்களுக்கு மூன்று குழந்தைகள் பிறந்தனர்: மனு, யமன் மற்றும் யமுனா. இருப்பினும் சஞ்சனாவால் சூரியனின் தீவிர வெப்பத்தை தாங்க முடியவில்லை. எனவே அவள் தனது நிழல் வடிவத்தை உருவாக்கி அவரிடமிருந்து விலகிச் சென்றாள். காலப்போக்கில் சூரியன் மற்றும் சஞ்சனாவின் நிழலுக்கு மேலும் நான்கு குழந்தைகள் பிறந்தனர்: சனிதேவ், தப்தி, பத்ரா மற்றும் சவர்ணி மனு. நிழல் வடிவம் சஞ்சனாவின் குழந்தைகளை புறக்கணித்து தனது சொந்த குழந்தைகளுக்கு ஆதரவு காட்டத் தொடங்கியது. யமராஜுக்கு இந்த பாகுபாடு பிடிக்கவில்லை. அவர் தனது தந்தை சூரியனிடம் முறையிட்டார். சூரியன் தனது தெய்வீக சக்திகளை பயன்படுத்தி உண்மையை உணர்ந்து கோபத்துடன் தனது மாமனார் விஸ்வகர்மாவிடம் சென்றார். Vishwakarma சஞ்சனாவால் சூரியனின் ஒளியை தாங்க முடியவில்லை என்றும் அதனால் அவள் சென்றுவிட்டாள் என்றும் விளக்கினார். மேலும் அவர் சூரியனின் பிரகாசத்தை குறைக்க முன்வந்தார். சூரியன் ஒப்புக்கொண்டார். Vishwakarma அவரது ஒளியை குறைத்தார். அதிலிருந்து விஷ்ணுவின் சுதர்சன சக்கரமும் சிவனின் திரிசூலமும் உருவாக்கப்பட்டன. பின்னர் சூரியனுக்கும் சஞ்சனாவுக்கும் மேலும் குழந்தைகள் பிறந்தனர். அவர்களின் பெயர்களை அறிந்தவர்கள் கீழே காமெண்ட்ல தெரிவியுங்கள். ஜாய் சூரிய பகவான்.